எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மார்க்கெட்டை பொறுத்த வரையும் லைட்டாக டவுனாக தான் ஓப்பன் ஆச்சு. ஏன்னா குளோபல் மார்க்கெட்டும் பெரிய பாசிட்டிவிட்டிலாம் காமிக்கிற மாதிரி இல்லை, நம்ம மார்க்கெட்டும் டவுனாக தான் இருந்துச்சு. மார்க்கெட் டவுன் ஆகி கண்டினியூஸாக டவுன் சைடில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிது. கொஞ்சம் கூட வாலடைலிட்டி அப்படின்ற மாதிரிலாம் பெருசாக கிடையாது. இன்றைக்கி கிளியர் ட்ரெண்டிங் டே. இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு டவுன் சைடில் மார்க்கெட் ட்ரெண்ட் ஆகுது. ரீசெண்ட் டேஸில் அப்பப்போ அப் சைடில் கண்டினியூஸாக ஆகிட்டே இருந்துச்சு. பட் டவுன் சைடில் ட்ரெண்ட் ஆனது ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ட்ரெண்ட் ஆகி வாலடைலிட்டி இல்லாமல். ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல ட்ரெண்டிங், பட் ஆனால் down side. Next bank Nifty. Bank நிஃப்டியும் இனிஷியலாக ட்ரெண்ட் ஆச்சு. பட் பேங்க் நிஃப்டி செகண்ட் ஹாஃபில் 11 மணிக்கு மேலே மார்க்கெட் டேரக்ஷன் கிடைக்காம பேங்க் நிஃப்டி அப்படியே நின்றுச்சு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் நான் நேற்றே சொன்ன மாதிரி தான் 52,000லேருந்து 53,000க்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கு. எந்த சைடு போகிறதுன்னு தெரியாமல். கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை ஏதோ ஒரு சைடு பறக்க போகுது, ரொம்பவே ஹெவியாக பறக்க போகுது அப்படின்றது தெளிவாக தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்தியா விக்ஸு நேற்றும் 2% இன்றைக்கும் 2%. ஸோ இந்தியா விக்ஸோட ரிஃப்ளெக்ஷன் எல்லாமே ஸ்டேடல்ஸில் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேடல் ஓப்பனிங் ப்ரைஸ்லாம் ஆல்மோஸ்ட் 444 ரூபா, க்ளோசிங் 466 ரூபா. ஸோ அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் ஒரு 22 ரூபா கிட்ட நல்ல ஒரு ஸ்பைக் தான் இருக்குது. இன்றைக்கி எந்த ஸ்ட்ரைக்கில் ஸ்டேடல்ஸ் ட்ரை பண்ணியிருந்தாலும் கடைசியில் நல்ல ஒரு லாஸ் தான் ஆயிருக்கும். லாங் ஸ்டேடல் ட்ரை பண்ணியிருந்தால் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். Next bank Nifty. Bank நிஃப்டியோட கரண்ட் வீக் பார்த்தீங்கனாலும் நல்ல ஒரு ஸ்பைக் தான். ஓப்பனிங்கோட கொஞ்சம் அதிகமாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. பட் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் அதே மாதிரி தான், ஓப்பனிங்கோட கொஞ்சம் அதிகமாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. கடைசியில் இந்த பெரிய பெரிய கோடுலாம் பிட்டிங்கில் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான். பட் ஓவராலாக ஸ்டேடல்ஸ் ஸ்பைக்லாம் நல்லாவே போயிட்டுருக்கு. யூஸ்வலாக இருக்க பேட்டர்ன் தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் பட்ஜெட்டோட வீக்கோட எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஃபு இதே பேட்டர்ன் தான். பேட்டர்ன்லலாம் எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை. நான் ஆல்ரெடி லாஸ்ட்டு இயர் நம்ம கம்பேர் பண்ணியிருந்தோம் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கும் இந்த ரிசல்ட்டுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு ஓரளவுக்கு சேமாக தான் போயிட்டு இருந்துச்சு ஃபஸ்ட் ஆஃப் வரையும். ஃபார் எக்ஸாம்பிள் ஓட்டு கவுண்ட் பண்ணும்போதெல்லாம் ஒழுங்காக தான் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ரிசல்ட்டு லைட்டாக மாறுற மாதிரி தெரிஞ்ச உடனேயும் அப்படியே பேட்டர்ன் ஃபுல்லாக மாறிடுச்சு. ஸோ 10 மணி வரையும் ஒழுங்காக தான் போச்சு, அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. அந்த மாதிரி தான் பட்ஜெட்டும். ஸோ லாஸ்ட்டு பட்ஜெட் மாதிரியே தான் ப்ரீமியம்ஸ் எல்லாமே பிஹேவ் ஆகிட்டுருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்பைக்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஏதாவது பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்க மாதிரி தெரிஞ்சுது மார்க்கெட்டில் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சைடு மார்க்கெட்டு நல்லாவே போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், லைக் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மார்க்கெட் பெருசாக மூவே ஆகலை, அப்படியே நின்றுருச்சு அதே இடத்துல. ஆனால் அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய அப் ட்ரெண்ட் கொடுத்துச்சு. ஸோ இந்த வாட்டி எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் ஸ்பைக்ஸ் ரொம்ப நல்லாவே தான் இருக்குது. நம்மளோட பொசிஷன்ஸ் போவோம். பொசிஷன்ஸ் நான் எதுவும் ஓவர் நைட் வச்சு இல்லை, லைக் ஸ்டில் நான் சொன்ன மாதிரி அந்த பொசிஷன் ஒன்றும் எடுக்கலை. பட் இன்னைக்கு காலைல ஒரு அயன் ஃப்ளை போட்டேன். 81,200 அயன் ஃப்ளை போட்டு 200 பாயிண்ட்லேயே எஜ் பண்ணிட்டேன். எஜ் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். மார்க்கெட்டு வழக்கம் போல் தான் இந்த 200 பாயிண்ட்டில் எங்கே நிற்கிறது. பட் இதோட ரிஸ்க் ஒரு 10,000 ரூபா கிட்ட ரிஸ்க் இருந்துச்சு. இனிஷியலாக ஓரமாக கிரெடிட் ஸ்ப்ரெட் எக்ஸ்ட்ரா போட்டு முடிஞ்ச கிரெடிட்லாம் பொறுமையாக கலெக்ட் பண்ணிட்டு இருந்தேன் சென்செக்ஸில். பட் எல்லாமே எஜ்டு தான். கிரெடிட் ஸ்ப்ரெட்டு போட்டு கலெக்ட் பண்ணேன். பட் பெருசாக எதுவும் கலெக்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு கம்ப்ளீட்டாக ரொம்பவே கீழே போயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அயன் ஃப்ளைல கால் சைடு மட்டும் கிரெடிட் ஸ்ப்ரெட்டை கொஞ்சம் டபுளாக ஏற்றிட்டேன். டபுளாக கூட இல்லை, ட்ரிபிளாக ஏற்றிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ 1:3 அளவுக்கு ஏற்றிட்டேன். மார்க்கெட் ரிவர்ஸ் வந்துச்சு அப்படின்னா ப்ராஃபிட் வரும் அப்படின்னு நினச்சேன். மார்க்கெட்டு வந்த பாடு கிடையாது, அதனால் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பேங்க் நிஃப்டியில் ஒரு சின்ன ட்ரேட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். பட் இந்த ட்ரேடு வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஸ்டில் நான் கொஞ்சம் லக்கின்னு தான் சொல்லணும் இன்றைக்கி. ஏன் அப்படின்னா இந்த ட்ரேடு சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் க்ளோஸ் ஆச்சு. பட் நான் ப்ராஃபிட்டில் இருக்கும்போது க்ளோஸ் பண்ணிட்டேன். அதான் தான் லக்கின்னு சொன்னேன். பட் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா 52,500 வந்து பை பண்ணிட்டேன் ஸ்டேடலில் பேங்க் நிஃப்டியோட ஏடிஎம். அதுக்கப்புறம் பேங்க் எக்ஸோட ஏடிஎம் 60,500 இருந்துச்சு. ஸோ அதை செல் பண்ணிட்டேன். செல் பண்ணிட்டு வச்சுருந்தேன். ஸோ பேங்க் எக்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டிகே ஆகும். மண்டே எக்ஸ்பைரி, இந்த எக்ஸ்பைரிக்கு வந்து ஈவெண்ட்டை மார்க்கெட் ஃபேஸ் பண்ண போகிறதில்ல, அதனால் இது ஃபாஸ்ட்டாக டிகே ஆகிடும் அப்படின்னு நினச்சேன். பட் அந்த மாதிரி நடக்கலை. அதுக்கப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் மூவ் ஆனோடனே ஸ்ட்ரைக்ஸை மாற்றிட்டேன். 52,300 இது 60,300 சம்திங் மாற்றிட்டேன். பட் பேங்க் எக்ஸோட ப்ரீமியம் பார்த்தீங்கன்னாலும் ஆல்மோஸ்ட் பேங்க் நிஃப்டியோட ரொம்பவே டேஞ்சராக பிஹேவ் ஆகுது. ஸோ அப்படின்னும் போது எனக்கு ஏதோ தப்பாக படுது. இந்த மாதிரி பிஹேவியர் இருக்கக்கூடாது. ஏன்னா ஈவெண்ட்டே இல்லை, இந்த பேங்க் எக்ஸ் வந்து ஈவெண்ட்டே ஃபேஸ் பண்ண போகிறதில்ல. பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஸ்பைக் ரொம்ப கொடூரமாக இருக்குது ஓப்பனிங்கோட. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அது ஆல்மோஸ்ட் ஓப்பன் ஆனது இந்த டவுன்லன்னு வச்சுப்போம். ஸோ டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு 620 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி க்ளோசிங்கு 688 ரூபா. இவன் ஈவெண்ட்டுக்கு போகிற இவனு எப்படின்னா விளையாட போகிறவனே பெரிய ஸ்பைக் ஆகலை. ஆல்மோஸ்ட் 20 ரூபா தான் ஸ்பைக் ஆகிருக்கான். இவன் விளையாட்டுலேயே இல்லை, இவன் எதுக்கு ஸ்பைக் ஆகிட்டுருக்கான்னு எனக்கு தெரில. ஸோ மோஸ்ட்லி மண்டே மார்க்கெட் பெருசாக மூவ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த பேங்க் எக்ஸ் கொஞ்சம் டேஞ்சராக பிஹேவ் ஆகுது. அதுவும் இல்லாமல் பிஎஸ்சியில் இஷ்யூ இருக்கனால சின்ன பிரச்சனை. ஏன்னா நீங்கள் யாராவது SENSEX ட்ரேட் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஆப்வியஸாக இருந்துச்சு. PUT சைட்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பு ப்ரைஸு, கால் சைடு ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா லாஸ்ட் வீக்கு கால் சைடில் இஷ்யூ வந்துருச்சு, சடனான ஸ்பைக் வந்துருச்சு. ஸோ அதனால் கால் சைடு ட்ரேட் பண்ணுறவங்க ரொம்ப டேஞ்சராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் அதிகமாக லைக் ட்ரேட் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ அதனால் கூட பெரிய டிமாண்டு சப்ளை பெருசாக இல்லாதனால கால் சைடில் ஓரளவுக்கு கூட ப்ரீமியம் இருக்கலாம். ஏன்னா ஃபியர் இருக்குது பிஎஸ்சியில், அதனால் அந்த ஃபியர்னால கூட இந்த காசு ஏறி இருக்கலாம். இல்லை அப்படின்னா உண்மையாலே ஏதோ திங்கக்கிழமை நல்ல ஒரு ஸ்ட்ராங் மூவ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மார்க்கெட் ஆல்ரெடி டவுன் சைடில் இன்றைக்கி 1% ட்ரெண்ட் ஆச்சு. மார்க்கெட் கண்டினியூஸாக மேலே வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அட்லீஸ்ட்டு ஒரு 10% ரீசெண்ட் ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் வந்திருந்தால் கூட ஒரு 5%னாவது கரெக்ஷன் ஆகணும். ஸோ அந்த கரெக்ஷன் கூட பொறுமையாக ஸ்டார்ட் ஆகலாம். பட் ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் டேரக்ஷன் எடுத்து அந்த டேரக்ஷனில் மார்க்கெட் கண்டிப்பாக போவோம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. இதுதான் இன்றைக்கி பண்ணது. ஸோ பொசிஷன் நான் இன்னும் எதுவும் எடுக்கலை. ஆக்சுவலாக அந்த பொசிஷனை நான் நேற்று சொல்லியிருந்தேன், அதை எப்படி பார்க்குறது அப்படின்னு. நிறைய பேர் புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. ஸோ நல்லது புரிஞ்சுது அப்படின்னா, ஏன்னா யூஸ்வலாக லைக் நம்ம எடுக்கும்போது எப்படின்றது லைக் நிறைய பேருக்கு கன்ஃபியூஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று ஒரு 300 சம்திங் சில்லற லாஸ் இருந்துச்சு. இன்றைக்கி லாஸ் வந்து ஒரு 900 ரூபா கிட்ட போயிருச்சு லாஸ் ஆல்மோஸ்ட்டு. இந்த பொசிஷன் நான் இன்னமும் லாஸ் போவோம் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஒரு 2000 ரூபாய் லாஸ் காமிச்சதுன்னா சரியான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அது கூட 4000 ரூபா லாஸ் காமிச்சதுன்னா இன்னும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கிராஃப்ஸை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டில் உங்களுக்கு தெரியும்.
ஸ்டேலோட ப்ரைஸ் இந்த கடைசி ஸ்பைக்கை விட்டுருவோம். அப்படின்னும் போது நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடலோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 1491 இருக்குது. அப்படின்னும் போது 1500 ரூபா. ஸோ நேற்று வச்சுருந்த ப்ரைஸே வச்சுப்போம், பெருசாக ஒன்றும் பார்க்க தேவையில்ல. ஸோ ஸ்டேடல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ கரண்ட் ஏடிஎம் வந்து 52,300, 52,300 பை பண்ணிட்டு, சாரி அயன்ஃப்ளை 52,300 பை பண்ணிட்டு, சாரி 52,300 செல் பண்ணிட்டு, புட்டு கால் ரெண்டுத்தையும் செல் பண்ணிட்டு, பை வந்து புட் சைடில் 50,900, கால் சைடில் 53,700. ஸோ இதை பை பண்ணிட்டோம் அப்படின்னா அயன்ஃப்ளை வந்து 1400 பாயிண்ட்டுக்கு போட்டிருக்கோம். 1400 பாயிண்ட்னா கடைசி இந்த அப் சைடு டவுன் சைடு ஸ்பைக்கை விட்டுருவோம். ஸோ அப்படின்னும் போது ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் 980. நேற்று 1000 ரூபா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் ப்ரைஸு. அயன் ஃப்ளையில் ஆல்மோஸ்ட் 20 ரூபா இன்றைக்கி டிகே ஆயிருக்கு ஒரு அயன் ஃப்ளைக்கு. ஸோ அப்படின்னும் போது 3 அயன் ஃப்ளைக்கு வந்து ஆல்மோஸ்ட் 60 ரூபா கிட்ட அயன் ஃப்ளையில் டிகே ப்ராஃபிட் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து டயகனலுக்கு போவோம். டயகனலில் ஸ்டில் லைக் ஏடிஎம்மை தான் எடுத்து கம்பேர் பண்ணுறேன். நேற்றே சொல்லியிருந்தேன் ஏடிஎம் வந்து 350 ரூபாய்க்கு மேலே இருந்தால் நல்ல ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்ல ப்ரைஸ்ன்றதோட ஓரளவுக்கு என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவும் இல்லாமல் இந்த வீக் ஈவெண்ட் இருக்கனால எப்படி ஒன்றா பிஹேவ் ஆகும், அதனால் இன்னும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். பார்த்திங்க அப்படின்னா இங்கேயும் ஷார்ட் பண்ணிட்டேன். Current week next week. So current வீக்கை by பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்கை ஷார்ட் பண்ணி ஏடிஎம் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று பார்த்திங்க அப்படின்னா ப்ரைஸ் ஆல்மோஸ்ட் நேற்று ஏடிஎம் வந்து நான் 50 to 500 வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 50 to 300, ஏன்னா ஏடிஎம் மாறிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஃபியூச்சரை வச்சு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் 300ல் இருக்கா 400ல் இருக்கா தெரில. அதான் சிந்தட்டிக் ஏடிஎம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து ஆல்மோஸ்ட் 360 சம்திங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 408க்கு கிட்ட போயிருக்கு. பட் அதெல்லாம் விட்டுருவோம், நம்ம இதுவே எடுத்துப்போம். 395 395 அப்படின்னும் போது 360லேருந்து 95 அப்படின்னா 35 பாயிண்ட் நினைக்கிறேன். 35 × 2 போட்டோன்னா 70 பாயிண்ட். ஸோ ஏன்னா இது 2 சைஸ் தான், அது 3 9 ஃப்ளை 3, இது 2 செட்டு தான். ஸோ அப்படின்னும் போது சாரி இது 2 லாட்டு தான், அது வந்து 3 லாட்டு. அப்படின்னும் போது 70 ரூபா இங்கே கிடைக்கிது எக்ஸ்ட்ரா. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 60 ரூபா, சாரி இங்கே 60 ரூபா கிடைக்கிது, இங்கே 70 ரூபா லாஸ் ஆகுது. ஸ்டில் அப்படின்னும் போது 10 ரூபா பெனிஃபிட் தான் நம்மளுக்கு. எக்ஸ்ட்ரா 10 ரூபா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் கிடச்சிருக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டினால தான் இந்த 400 ரூபா லாஸ், 300 சம்திங் லாஸ் வந்து இங்கே 900 ரூபா லாஸ் ஆயிருக்கு. நான் இன்னமும் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா ஸ்டில் இந்த டயகனல் ஸ்ப்ரெட் வந்து ப்ரைஸ் குறையும் தான் எதிர்பார்க்குறேன். பட் நான் இன்றைக்கி என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா இந்த வீக் ஏடிஎம் கொஞ்சம் டவுன் ஆகும், நெக்ஸ்ட் வீக் ஏடிஎம் கொஞ்சம் ஓல்ட் ஆகும்னு பார்த்தேன். பட் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ரெண்டுமே ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சது இல்லைன்ற மாதிரி ஸ்பைக் ஆகிட்டு தான் இருக்குது. எதாவது ஒன்று லைக் எதாவது ஒன்றுன்றதோட கரண்ட் வீக் கொஞ்சம் டிகே ஆச்சு அப்படின்னா Monday end of the day இந்த பேங்க் எக்ஸ் இண்டிகேட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல மூவுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு டிகே ஆச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஸ்டில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு செட் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட்டு ஒரு 450 ரூபா கிடச்சா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து 450 ரூபாய்க்கு போய் அதே மாதிரி இது 450 ரூபாய்க்கு போயிட்டு இது வந்து 900 ரூபாய்க்கு போயிருச்சுன்னா ஒரு யூஸும் கிடையாது. இது வந்து ஆல்மோஸ்ட் 900 சம்திங் இதே ரேஞ்சில் தான் நிற்கணும். ஒரு 70லேருந்து 80க்குள்ளேயே நிற்கிது, இல்லை ஒரு 60 கிட்ட வருது அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் கிடைக்குதா அப்படின்னு. கிடைக்கலன்னா விட்டுற வேண்டியது தான். ஏன்னா இது ஈவெண்ட் இருக்க வீக்கு. ஸோ ஈவெண்ட் இருக்க வீக்கில் கேலண்டர் வந்து ஃபாஸ்ட்டாக ப்ராஃபிட் கொடுக்கும், இல்லைனா ஃபாஸ்ட்டாக லாஸ் கொடுக்கும். ஸோ அதனால் எடுத்தோடனையும் ஜம்ப் பண்ணிட முடியாது. இந்த பொசிஷனை நான் வந்து நார்மலாக லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நான் அயன் ஃப்ளை எடுக்கும் போது, இல்லை கால் லேடர் எடுக்கும் போது, கால் கான்ட்ரு எடுக்கும் போதெல்லாம் நான் எல்லா வீக்கும் லைக் எதுவுமே பார்க்க மாட்டேன், பிளைண்டாக ஜம்ப் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜியோட பேட்டர்ன்ஸ்லாம் வேறு, அந்த ஸ்ட்ராட்டஜியோட அவுட்கம்மை 100% ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி நம்ம டயகனல் எடுக்கிறோம், வேகா வச்சு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளோட அவுட்கம் கிளியராக கண்ணுலேயே தெரியும். எப்படின்னா அவன் போடுற பாலில் நீ அவுட் ஆக போகிறேன்னு தெரியுது, அதுக்கப்புறம் எதுக்கு கிரவுண்டில் போய் நிற்கிறன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் கிளியரான இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு உள்ளே சும்மா ஜம்ப் பண்ணுறதுலாம் வேஸ்ட்டு. ஸோ அதனால தான் நான் லாஸ்ட் வீக்கும் விட்டுட்டேன், இந்த வீக்கும் விட்டுட்டு வெயிட் பண்ணுறேன். பட் நான் இதில் வேணால் உங்களுக்கு இன்னொரு நல்ல ஒரு பாயிண்ட் வேணால் சொல்கிறேன். ஸ்டில் உங்களுக்கு வந்து அந்த 350 ரூபா பாயிண்ட்டு சிக்கலை கரெக்டாக எப்படி ப்ரைஸ் நல்ல ப்ரைஸாக கண்டுபிடிக்கிறது முடியல அப்படின்னு யாருன்னா யோசிச்சிங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 1500 ரூவா ஸ்டேடல் ப்ரைஸ் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ 1500 ரூவா அயன் ஃப்ளை எடுத்து அதோட ரிஸ்க் வந்து உங்களுக்கு 500 ரூவா இருக்கும்னு வச்சுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் 1500 ரூவா அயன் ஃப்ளை எடுக்கிறீங்க அப்படின்னும் போது அதோட ரிஸ்க் 500 ரூபா இருக்குது அப்படின்னா உங்களோட டயகனலில் இதில் மைனஸ் 500 இருக்கணும். ஸோ இதில் 500 கிரெடிட் கிடைக்கணும். ஸோ இங்கே நீங்கள் 500 ரூவா ரிஸ்க் வச்சுருக்கீங்க அயன் ஃப்ளைல அப்படின்னும் போது அதே கிரெடிட்டாக இங்கே ஒரு 500 ரூவா கிடைக்கிது அப்படின்னா அதுதான் ஒரு பெஸ்ட்டு ட்ரேடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்கும். பட் ஈவெண்ட் வீக்கில் நீங்கள் அவ்வளோ இதுவாக பார்க்காதீங்க. ஸோ ஈவெண்ட் வீக்கு என்ன வேணால் நடக்கலாம். பட் 1-2 வீக் ஃபெயில் ஆகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெரிய எங்கே தேடினாலும் இந்த மாதிரி லைக் இன்புட்ஸ் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம் தான். நானே இது லைக் இதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்னு தான் சொல்லணும் உண்மையாக. பட் ஸ்டில் லைக் ஒன்றுமும் நம்மளுக்கு தெரிய வேண்டியது நிறைய இருக்குது. நம்ம வந்து பார்க்க பார்க்க படிக்க படிக்க தான் தெரியும். ஸோ பார்ப்போம், ட்ரேட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி போகுது அப்படின்னு நெக்ஸ்ட்டு. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.